அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்கிறோம்னா, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தமிழ்நாட்டுக்கு உள்ள ஊராட்சிகளுக்காக இந்த பிரத்யேகமாக இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. மேலும் தமிழ்நாடு பல அரசாணைகளை இந்த ஊராட்சிகளுக்காக இயற்றியிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊராட்சிகளுக்கு வானளாவிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கு. எல்லா அதிகாரமும் ஊராட்சிக்கு தான் இருக்குது. நீங்க எம்பிட்ட போய் மனு கொடுத்தாலும், எம்எல்ஏட்ட மனு கொடுத்தாலும், யார்கிட்ட கவுன்சிலர்கிட்ட மனு கொடுத்தாலும் அந்த அவங்களுடைய ஃபண்டு தான் அவங்க கொடுக்க முடியும். அந்த ஃபண்டை வந்து அந்த பணத்தை வந்து தொகுதி மேம்பாட்டு நிதியை வந்து செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா இந்த ஊராட்சிக்கு தான் இருக்கு. ஊராட்சியில இருக்கக்கூடியவங்க நல்லவங்களா இருந்தா அந்த கிராமங்கள் முன்னோக்கி பாதையை நோக்கி செல்லும். இருக்கிறவங்க எல்லாம் ஊழல்வாதியா இருந்தா அந்த கிராமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எண்பது காலகட்டத்துல எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊராட்சி மூன்றடுக்கு ஊராட்சி. முதல் அடுக்கு கிராம ஊராட்சி. கிராம ஊராட்சியில பஞ்சாயத்து தலைவர் இருப்பார். அடுத்து வந்து இரண்டாவது அடுக்கு பாத்தீங்கன்னா வட்டார ஊராட்சி. இந்த வட்டார ஊராட்சியில அந்த ஒன்றிய கவுன்சிலர் இருப்பாங்க. மூன்றாவதாக மாவட்ட ஊராட்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட கவுன்சிலர் இருப்பாங்க. இப்ப கிராம ஊராட்சியில அந்த ஊராட்சியில் நடக்கக்கூடிய எல்லாமே பார்க்கக்கூடியதுக்கு வந்து ஒரு அரசு அலுவலராக யார் நியமிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னா செயலாளர், கிளர்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு செயலாளர் இருப்பார். அதே மாதிரி வட்டார ஊராட்சியில யார் இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடிஓ, பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர் இருப்பார். மாவட்ட ஊராட்சி அளவுல பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் இருப்பாங்க, ஒரு அரசு அலுவலர் இருப்பாங்க, ஒரு மக்கள் பிரதிநிதியும் இருப்பாங்க. இதுதான் மூன்றடுக்கு ஊராட்சி. இப்ப இந்த ஊராட்சியில பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்ல, எனக்கு உங்களுக்கு தண்ணி வரல, இல்ல எல்லாத்துக்குமே இந்த ஊராட்சி சட்டத்துல பிரிவுகள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. மனு கொடுக்குறீங்கன்னா ஊராட்சி சட்டத்தை படிச்சுட்டு அதுல வந்து அந்த சட்டத்தின் பிரிவை குறிப்பிட்டு நீங்க மனு கொடுங்க. அப்ப மனுதாரர்ல உங்க பேர் இருக்கும், பெறுநர்ல ஊராட்சி தலைவர்னு குறிப்பிடலாமா? குறிப்பிடக்கூடாது. பஞ்சாயத்து தலைவர் குறிப்பிடலாமா? குறிப்பிடக்கூடாது. அப்ப எப்படி குறிப்பிடணும் அப்படின்னா அதை தெளிவாக ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு எண்பத்தி மூணு மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலையம் இருநூத்தி இருபத்தஞ்சு நாள் பத்து பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. ஒரு கிராம ஊராட்சியின் பஞ்சாயத்து தலைவரே அந்த கிராம ஊராட்சியின் செயல் அலுவலராக செயல்படுவார்னு சொல்லுது. செயல் அலுவலர்னா நீங்க மனுல குறிப்பிடணும். செயல் அலுவலர், செயலாளர் கிடையாது. செயலாளர்ங்கிறது கிளர்க்கு. செயல் அலுவலர் என்பவர் பஞ்சாயத்து தலைவர். நிறைய இடத்துல மனு கொடுத்தாங்க, பஞ்சாயத்து தலைவர் ரிட்டர்ன் அனுப்பிட்டார். காரணம் என்ன, இப்படி ஒரு ஆளே இல்லைன்னு. தயவு செய்து பஞ்சாயத்து தலைவர் தெரிஞ்சுக்கோங்க, செயல் அலுவலர் என்பவர் நீங்க தான். மனுவை திருப்பி அனுப்பாதீங்க.
அதுக்கடுத்து பாருங்க, சரி அங்க மனு கொடுக்குறாங்க, நிறைவேற்றப்படல, அடுத்து நான் வந்து யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா பிடிஓ. பிடிஓ வந்து அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தையும் கண்காணிக்கணும். அந்த முறைகேடுகள் அங்க வந்து ஏதாச்சும் ஊழல்கள் முறைகேடுகள் நடக்காம கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வட்டார வளர்ச்சி அலுவலர். அப்ப அவருக்கு என்ன பதவி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா ஊராட்சிகளின் கண்காணிப்பு அலுவலர்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலையன் இருநூத்தி அறுபத்தி நாலு நாள் இருபத்தொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலையன் இருநூத்தி முப்பத்தி எட்டு நாள் இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி ஊராட்சிகளில் நடக்கும் முறைகேடுகள் நடக்காமல் கண்காணிக்கும் அதிகாரம் ஊராட்சிகளின் கண்காணிப்பு அலுவலருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த கண்காணிப்பு அலுவலர் யார் என்று பார்த்தால் வட்டார வளர்ச்சி அலுவலரே கிராம ஊராட்சிகளின் கண்காணிப்பு அலுவலராக செயல்படணும்னு சொல்லுது. இனிமேல் நீங்க வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு மனு எழுதுனீங்கன்னா ஊராட்சிகளின் கண்காணிப்பு அலுவலர் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கொஞ்சம் மாத்தி யோசிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூணாவது அடுக்கு. இப்ப இங்கெல்லாம் கொடுத்தாச்சு மனு இல்ல, நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்க போறேன் அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். அப்ப மாவட்ட ஆட்சியர் நான் குறிப்பிடலாமா? கட்டாயம் குறிப்பிடக்கூடாது. இந்த ஊராட்சி சட்டத்தை நீங்க பயன்படுத்தி மனு எழுதுனீங்கன்னா கட்டாயமாக மாவட்ட ஆட்சியர் என்று குறிப்பிடாமல் நீங்க நேரடியாக என்ன பண்ணணும், மனுவுல பெறுநர்ல வந்து ஊராட்சிகளின் ஆய்வாளர்னு குறிப்பிடணும். அந்த ஊராட்சிகளை ஆய்வு செஞ்சு ஊழல் இல்லாம எல்லாமே மக்களுக்கு சரியாக எல்லா வசதிகளும் கிடைக்கிறதா, எல்லா சலுகைகளும் மக்களை சென்றடைகிறதா, சாலை வசதி இருக்கா, குடிநீர் வசதி இருக்கா, சுடுகாடு இடுகாடு வசதிகள் இருக்கா, போக்குவரத்து வசதிகள் இருக்கா, மின்சார வசதி இருக்கா, இதெல்லாமே சாக்கடை எல்லாமே வந்து கிளீனா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் சரியாக செய்யப்படுதா, நிதி வந்து சரியா முறையான பயன்படுத்தப்படுதா, மக்களுக்கு சென்றடைகிறதா என்று ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரம் ஊராட்சிகளின் ஆய்வாளருக்கு இருக்கு. ஊராட்சிகளின் ஆய்வாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். அதனாலதான் சில ஊராட்சிகள்ல அந்த சில தவறுகளை வந்து சுட்டிக்காட்டி மனு அளித்தால் அந்த பஞ்சாயத்து தலைவர்களுடைய செக் பவர், செக்ல காசோலையில கையெழுத்து போடக்கூடிய அதிகாரத்தை பறிக்கிறாரு ஊராட்சி தலைவர். சில நேரங்கள்ல ஊராட்சி தலைவரை அந்த தகுதி நீக்கமே பண்றாரு. இது எல்லாமே வந்து மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு. மாவட்ட ஆட்சியர் அதை செய்ய மாட்டாரு, செய்ய முடியாது. ஊராட்சிகளின் ஆய்வாளரா இதை வந்து செய்யலாம். அதான் இந்த சட்டத்துல சொல்லியிருக்கு. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் ஊராட்சி ஊரக வளர்ச்சித்துறை அரசாணை நிலையம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது நாள் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் கீழ் ஊராட்சிகளில் நடக்கும் முறைகேடுகளை ஆய்வு செய்யும் அதிகாரம் ஊராட்சிகளின் ஆய்வாளருக்கு வழங்கப்படுகிறது. அந்த ஊராட்சி ஆய்வாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரே ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்பட வேண்டும். இதுதான் ஊராட்சிகளுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் மனு எழுதக்கூடிய விதிமுறை. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல ஒவ்வொரு சட்டத்தையும் பார்ப்போம். பஞ்சாயத்து தலைவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, கிராம சபை கூட்டம் எப்படி நடத்தப்பட வேண்டும், அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அடி வசதிகள் விதி எண் நூத்தி பத்து என்ன சொல்லுது, நூத்தி பதினொன்னு என்ன சொல்லுது, கடமைகள் கட்டாய கடமை எது, விருப்ப கடமைகள் எது, ஒப்பளிப்பு கடமைகள் எது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.